வணக்கம் யாருக்கு?
ஜோடி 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 நீயே நானும் ஜோடியே. ஒரு மரத்தை தேடி நம்ம ஓடி போலாம் அடியே.
டேய்,
அப்பாயிலே.
நல்லா தான் இருந்தா?
சரி சரி சரி.
ஏண்டா நல்லா தானே இருந்த?
ஏய் வா.
நல்லா தானே இருந்த?
பார்த்தோன்னே முறுக்குது எனக்கு அப்படி.
என்ன முறுக்குறியா?
ஐயோ, வரும்போது முருங்கா குழம்பு சாப்பிட்டு போல.
அட பாவி, வரும்போது முருங்கா கோயில் சாப்பிட்டு வந்தியா?
ஏ தனபால,
ஒரு பெண்ணை கண்டா எப்படி?
பாவாடி விட்டுவா
அது கூட யாரே கலட்டி ஒரு பெண் வண்டி அன்பா வந்தாங்கன்னா அவங்க அன்பா பேசணும்.
இவரை பார்த்து தெரிஞ்சுக்கிடா.
இப்படி பார்த்தா என்ன அவன் குழந்தை
ஏ
மாமா, நம்ம ரெண்டு பேரும் அடிச்சுட்டு போறா சான்ஸ் அடிச்சு நீங்க.
நான் அப்படியே லைக் பண்ண. எதுக்கு எனக்கா இருக்குதே போதும், 1க்கு 2.
ஆ போடா டேய், போடா டேய், போடா டேய். ஏமா
ஐயா பெரியவரே வணக்கங்க.
உன் அம்மா கைதா மாட்ட திரும்பிடுவா. ஏய் ரொம்ப நேரம் கஷ்டப்பட்டு ஆடிப்புட்டு ஐயா பெரிய வரியாவா?
என்ன
நீ சொல்ற மாதிரி பெருசா தான் வச்சிருந்தேன். போன வேலூருக்கு சிஎம்சில போய் ஆபரேஷன் பண்ணி கட் பண்ணி போட்டு வந்தேன்.
டேய்,
எய்ம்ஸ் மாதிரி வச்சுங்கிறேன்.
என்னை விட பெரியவரா இருப்பேன், ஒரு மரியாதை நிறுத்துமா?
அடே வயதில் மூத்தவர்.
ஆமா, 2 வயதோ அல்லது 3 வயதோ ஒரு மரியாதை நிறுத்துமா? ஐயா பெரியவரே வணக்கம் சொன்னேன்.
சத்தியமா நான் அவனோட பெருசு தான் தெரிஞ்ச.
ஏன்
நான் அவனோட சின்ன பையன் தான்மா. நான் சின்ன பையன் நானு.
டேய், அது நான் கை இங்க வருது.
ஐயா ஆமா,
சின்ன பையன். சரி தம்பி,
தாம்பி வீட்டு பசங்க கையை நீ வாங்குறாங்களா? மூஞ்ச பத்திர தம்பின்னு
என்னடா இது? பெரியவனு கூட விடாது, தம்பினு கூட விடாது.
எனக்கு அதெல்லாம் பிடிக்காது.
சரி எப்படி கூப்பிடுது?
தெரியாதா?
எப்படி என் கிட்ட வார்த்தை வருமா?
கிட்ட வா. அப்படி கிட்ட வந்து தான் பேச்சு வரும்.
எனக்கு பயமா இருக்குது.
நான் எதுவும் பண்ண மாட்டேன். நான் ஒரு ஓட்ட பாஸ்.
ஓட்ட பசா.
ஆஹா வா கிட்ட வா.
சரி
ஏமோ பிரம்மாக்கு வருமா?
அடே, நம்மை படைக்கக்கூடிய கடவுள் பிரம்மா.
கர்த்தா பிரம்மாக்கு வருமா?
ஆமா, அவருக்கு வருமா?
ஆஸ்துமா தெரியுமா?
அடே கொடிய நோய்.
கொடிய நோய் ஆஸ்துமாக்கு வருமா?
ஆமா, அது வருமா?
ரெண்டுமா கூட்டு.
அது வருமா? இது வருமா?
ஆமா.
ரெண்டுமா?
அடிங்கம்மா தேவடியா. ஐயோ பாவி.
தேவடியா அது
இம்மா நேரம் எவ்வளவு ஆ
அப்படி சொல்ல தகுமா நீ?
இல்ல பின்ன இம்மா நேரம் எவ்வளவு கஷ்டப்படுகிறா. ரெண்டுத்தையும் ஒண்ணா.
ஏண்டா அது வருமா இது வருமா? ரெண்டுமா சத்தா ரெண்டுமா தான்.
அடி பாவி, இந்த கோவில் பையன் ஒதுர்களால் சும்மா பச்சுக்குன்னு ஓட்டுற மாதிரியா?
பச்சைக்கு ஓட்டுற மாதிரி.
சும்மா எப்படி கூப்பிட்டு போடு பாப்பா.
அப்படியா? அது வருமா இது வருமா? சரி மாமா.
அடியா கண்ணே. நடியா
மாமானு கூட்ட நீ என்ன காலில் இருந்த பாவி.
என்ன?
மாமானு கூட்ட கால் இருக்கு.
ஆமா, என்ன கால் கூடாது என்ன?
கால் வெளியாத.
ஏமா ஏமா ஜோடி போடலாமா?
ஐயோ ஜோடி யார் பண்ணுமா?
என்ன ஜோடி தெரியாதா?
எப்படிடா ஜோடி எப்படி போறது?
ஜோடியா தெரியாதா? யார் யார் ஜோடி போறா தெரியுமா?
யார் யாரா ஜோடி போடுறாங்கடா?
ஐயோ ஓ அக்கா வந்திருக்கண்டா. தப்பாங்க தப்பாங்கடா.
யார் யாரெல்லாம் ஜோடி போடுறாங்க?
ஏமோ மேல யார் யாரு யார் யார் தெரியுமா?
மேல யாரு யாரு?
அது படியாருக்கு பரம கூட பார்வதி போறா ஜோடியே. படியாருக்கு பரம கூட பார்வதி போறா ஜோடியே. ஜோடி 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 நம்ம உங்க நாட்டை தேடி வந்து.
மேல. ஏம்மா,
ஏய், நல்லா தானே இருந்தா? பெட்டிக்காரர் எங்கேயோ போய் அழுது நிக்கிறாரு.
நீ அங்கதானே போன, நீ அங்க வந்த?
டேய்,
அவன் மெரி மெரி மெரி, நீ அங்க போகாத, உன்னை எப்படி மெரி போட தெரியாது.
என்ன மாரி பாரா?
ஏம்மா?
நீங்க தான் இருந்த.
ஆமா.
நீ ஏன் அங்க போன?
நீ அங்க போனே உன்னை தேடி நான் ஓடியாங்க.
ஏன் தேடி வந்த?
அங்க போனா இந்த மஞ்சா போச மூஞ்சி அங்க சரியான இருக்குதுமா.
என்ன தெரியாது?
மூஞ்சி.
ஏண்டா? மேலோகத்துல நம்மளுக்கெல்லாம் படியளக்கக்கூடிய பரமான்.
படியலுக்கு பரம் யாரு? யாரு அது?
ஆமா, ஆமா.
சிவபெருமான். யாரா கூட ஜோடி போட்டுக்கிறாரு?
யார் கூட?
பார்வதி அம்மா கூட ஜோடி.
பார்வதி அம்மா கூட ஜோடி.
அவர்லாம் மேல.
அவர் மேலோகத்துல. சரி.
கீழே யாரு தெரியுமா?
இந்த பூலோகத்துல யார் யாரு?
யார் யாரு?
யாரு?
சித்தாள் கொஞ்சம் நல்லா இருந்தா மேஸ்திரி போடுற ஜோடியே. சித்தாள் கொஞ்சம் நல்லா இருந்தா மேஸ்திரி போடுற ஜோடியே. ஜோடி, ஜோடி, ஜோடி. ஏ, நீங்க நானும் ஜோடி. ஏ, வாடியா? வாடி.
அவர் என்ன பண்ணாரு? எங்கேயோ போறாரு அவரு.
ஒரே சென்ட் வாசனை தூக்குது.
அவரே மொழிகிறார்.
சென்ட் வாசனை. ஏம்மா, இங்கிருந்து நீ அங்க போன, அவரை பிடிச்சி நானு.
டேய், நான் இங்கே தானே இருக்கிறேன்.
இங்கே தான் இருக்கிறியா?
உன் மனசு தான் அலைப்பாயுது.
உன்னை பார்த்தோன்னே எனக்கு குசு வந்துச்சுமா.
சீ.
அதான் குசி, குசி.
ஆனந்தம்.
பூவெடுத்து வைக்கணும் பின்னாலே. மச்சான், மச்சான். பொம்பளை வேஷம் வந்தா போதும். எட்டு நெட்டு சாப்பிடுறான் அப்படியே அவன்.
வாசிக்கிறாரா பாடி?
அதாம்மா. இல்ல, இம்மா நேரம் கட்ட வேஷம் ஆடிட்டு இருந்தேன். எழுந்து அரை மணி நேரம் ஆச்சு பின்னாடி போய்.
போய்.
இப்பதான் வந்த பொம்பளை வேஷம் வந்தோடனே எடுத்து வாயில வச்சா பாரு சப்பத்து.
ச்சே, ச்சே.
ஏய், ஊதுறதுக்கு.
ஊதி ஊதுறாரு.
அவர் ஊதுறாருடா, ஊதி, ஊதி.
அவர் ஊதி, ஊதி. அடி போடி உங்க அம்மா. ஜோடிமா, ஜோடி. ஏ மச்சான், மச்சான். வாயில வச்சா.
ஏய்.
வாயில.
ஏய்.
என்னம்மா?
என்னதான் சொல்லுங்க?
கூட. நானே லைன் பண்ணி லைன் ஆக மாட்டேங்குது எனக்கு. அப்பா. நீ வைக்கல.
என்னாச்சா? பூவா? அப்படி சொல்லு மாமா, வேற தப்பா என்ன சொல்ல போறேன்?
ஏய்.
ஏமோ, கட்டுரைக்காரர் மேஸ்திரி.
கட்டடம் கட்டக்கூடிய மேஸ்திரி.
பாத்துக்கிறியா?
நிறைய பேர் இருக்காங்களா?
நிறைய பேர் பாத்துருப்பேன்.
ஊருக்கு நாலஞ்சு பேர் இருக்காங்க.
போவாங்க மார்க்கெட்டுக்கு.
ஏ.
போயிட்டு பாப்பாங்க, சித்தாள் யாரா இட்டு வராங்க.
சித்தாள் பாக்குறாங்க.
அங்க போனா ஒரு 35 வயசு மேல இருக்கு வச்சுக்க, காய கேளுங்க.
நிறைய இருக்காங்க.
அதெல்லாம் இட்டு வர மாட்டாரு.
ஏ, ஏ.
உன்ன மாதிரி.
என்ன மாதிரி?
ஒரு 20 வயசு பொண்ணு இட்டு வருவாரு.
இச்சுன்னு இட்டு வந்துடுறாரு.
ஏன்னா ஆயாவை இட்டு வந்தா சரியா ஏறாதான்.
ஏ. டேய், படிக்கட்டு ஏற மாட்டாங்கடா பாவி.
அட படிக்கட்டியா? இந்த மாதிரி அறியாத பொண்ணு நல்லா ஏறும்.
ஏன்னா டேய், சீ. கல்லு மண்ணை சுமந்து விட்டு மேலே ஏற மாட்டாங்க. அதனால சொல்லிருப்பாங்க.
மேஸ்திரி பாட்டு இட்டு வராரா?
ஏ, ஏ.
பேஸ்மெண்ட்டை போடுவாங்க.
பேஸ்மெண்ட்டை போடுவாங்க.
மேல எப்படி செவுரு எழுப்பணும்.
செவுரு எழுப்பணும்.
செவுரு ஒண்ணு ஒண்ணா எழுப்பினா வருவாங்க.
எழுப்பினா வராங்க.
ஆனா அந்த செவுரு எழுப்புதா இல்லையோ?
செவுரு எழுப்புதா இல்லையா?
அந்த சித்தாளுக்கு வயிறு எழும்புது.
டேய்.
உண்மைமா இது?
ஏன் அந்த மாதிரி வருடா, பாவி. ஏ, ஏ.
என்ன?
ஏ, ஏ. சித்தாளுக்கு வயிறு எப்படி எழும்புது?
ஆ,
விளக்கமா ஏ.
விளக்கம். ஏம்மா? வயிறு ஏம்பு, செவுரு ஏம்புதா இல்லையோ?
வயிறு எழும்புது.
வயிறு ஏம்புது. எப்படி தெரியுமா?
எப்படிடா?
விநாயகனி வினை தீர்ப்பவனி.
சாமி எழுதுமா?
ஏம்மா?
சரி.
இப்படி ஆகி போகுது.
வா, அப்புறம்?
இது அவரு கதை.
சரி.
உன்னை யார் தெரியுமா?
வேற யாரு?
ஏ, நெஸ்ட் கொஞ்சம் நல்லா இருந்தா டாக்டர் போறான் ஜோடியே. நெஸ்ட் கொஞ்சம் நல்லா இருந்தா டாக்டர் போறான் ஜோடியே.
ஏய், சைதாப்பேட்டை ரவுடி போடுவீங்க. ஏண்டா?
நான் என்ன மாரி ஆள் தெரியுமா?
யாரா?
சைதா பொட்ட ரவுடி.
சைதாப்பேட்டை ரவுடி.
பேட்டை பேட்டை ரவுடி நாங்க.
அப்படி சொல்லு.
உங்க மூஞ்சில பூரா விட்டுருவோம்.
பொம்மாலியா?
என்ன? அடிங்கப்பா டும்மு, ஏய்.
சரி.
என்ன?
ஏண்டா, என்னை பார்த்த உடனே காதல் வந்துருச்சு, ஆசை வந்துருச்சுன்னு சொல்றியே.
ஆமாம்மா.
அந்த காதலுங்கிறது எப்படிடா இருக்கும்? அது நெட்டையா இருக்குமா, குட்டையா இருக்குமா?
ரொம்ப நேரம் கஷ்டப்பட்டதெல்லாம் வேஸ்ட் ஆகி போச்சு. உனக்கு முதல்ல இருந்து கிளாஸ் எடுக்கணுமா?
எனக்கு தெரியலையா.
வா, நான் சொல்லி தரேன் வா.
சரி.
அதுக்கு தானே வந்துக்கிறேன் வா.
டேய், கையை வைக்காம அச்சம் மடம் மானம் பைப்பே இல்லையா?
நீயே கை பாவலிக்கு என்ன வா. வச்சுக்கிறமா பைப்பு?
சே, சே.
2.5 இன்ச்சுக்குது.
வச்சிருப்ப, வச்சிருப்ப.
கலகாசரி தண்ணி பாய விட்டா நைட்டு ஃபுல்லா பாயா.
டேய், சே. சரி, அப்படி இருந்தாலும் தெரியலையே.
தெரியாது உனக்கு காதல? ரெண்டாம் கட்ட குழந்தை இருக்குமா?
தெரியலடா.
இப்பெல்லாம் அது அது விரல காமிச்சா வரல முழுங்குது.
அப்படியா?
என்ன போன் எடுத்துன்னு போகுது, low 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 லோன்னு போகுது.
ஹலோ ஹலோன்றாங்க. லோ லோ சொல்லிக்கிறாங்க.
என்ன? இப்பெல்லாம் எப்படி எப்படியோ மாறி போச்சு காலம். இங்க வா.
எனக்கு தெரியாது சொல்றானே.
நம்ம செய்யாறுல பஸ் ஏறணும்.
செய்யாறுல பஸ் ஏறணும்.
காஞ்சிபுரம் வந்து இறங்குறியா?
காஞ்சிபுரம் வந்து இறங்கணும்.
மாமா, மாமா, எனக்கு செருப்பு இல்ல.
ஆமா.
வா, செருப்பு கடைக்கு போலான்னு கூப்பிட்டியா?
ஆமாண்டா.
அங்க போய் ரெண்டு பேர் போனோமா?
ரெண்டு பேர் தான் போனோம். ஏ.
ஒரு ஜோடி செருப்பு வாங்கணுமா?
ஆமாண்டா.
செருப்பு எடுத்து முதல்ல போடும்போது எப்படி இருந்தது?
ஏ. அப்படியே டைட்டா இருந்தது.
டம் கட்டுற பத்தியா தேவடி அப்படியா?
டேய்,
டைட்டா இருந்ததா?
ஆமாடா, காலில் நுழையவே இல்லை, டைட்டா இருந்தது, டைட்டா இருந்தது.
எப்படி இருந்தது? டைட்டா இருந்ததா?
ஆமா, லூசுடா, லூஸ் ஆகி போச்சு.
அப்படி போட போட யாரு லூசுடா அதிகம்? ஏய் லூஸ் ஆயிடும்.
ஏ எவ்வளவு அருமையா சொல்லிட்டடா நீ.
அதான் காதல். என்ன ஒண்ணு தெரியலையா?
தெரியலையே.
இங்க வா, ஒண்ணு விளக்கமா சொல்றேன். காதல் என்பது முதல்ல பச்சை மிளகா மாதிரி இருக்கும், ரெண்டாவது வெண்டைக்காய் மாதிரி ஆகும், மூணாவது முருங்கக்காய் மாதிரி ஆகும், நாலாவது புடலங்காய் மாதிரி ஆகும், அஞ்சாவது விநாயகனே வினை.
காதல் என்பது முதல்ல பச்சை மிளகா மாதிரி இருக்கும், ரெண்டாவது வெண்டைக்காய் மாதிரி ஆகும், மூணாவது முருங்கை மாதிரி ஆகும், நாலாவது புடலங்காய் மாதிரி ஆகும். காதல் எப்படி பச்சை மிளகா, பச்சை மிளகான்ற வெண்டைக்கான்ற பூசணிக்கான்ற.
அதான் காதலா? ஏம்மா சரி, உன் கதை விடி என்று தொடு.
ஏண்டா அப்படி இருந்தாலும் நான் உன்ன மாதிரி எல்லாம் திருமணம் செஞ்சுக்குவேன்.
ஏய் யாரு? ஏய் அடாப்பாங்க,
நான் யாரெல்லாம் திருமணம் செஞ்சுக்க மாட்டேன் தெரியுமா?
யார் யாருமா?
நான் ராணி ஓட்டு டிரைவரை கட்டிக்க மாட்டேன், நான் கட்டிக்க மாட்டேன். அவர் ஆய்க்கெல்லாம் ஆர்நடிப்பா வச்சிக்க மாட்டேன். ஏய், ராணி ஓட்டுற டிரைவரை நான் கட்டிக்க மாட்டேன்.
லாரி ஓட்டுற டிரைவர் அவர் என்ன பண்ணுவாரு?
ஆமா, அவர் ஆய்க்கெல்லாம் ஆறு அடிப்பான்.
அடா பையன் பாம் பாம் ஆறுனு, அதான் அங்கதான் அடிப்பாங்க ஆறுனா.
டேய், ஆறு நீங்க அடிக்கிறான். அதனால அதனால அவரை கட்டிக்க மாட்டேன்.
அதனால அடே லாரி டிரைவர் பிடிக்காது.
அது மட்டுமா, சைக்கிள் ஓட்டுற ஆடவனை கட்டிக்க மாட்டேன், நான் கட்டிக்க மாட்டேன்.
ஏய்
அவர் ஆய்க்கெல்லாம் பம்படிப்பா ஏத்திக்க மாட்டேன்.
பாருங்க,
ஏய், சைக்கிள் ஓட்டுற ஆடவனை கட்டிக்க மாட்டேன்.
சைக்கிள் ஓட்டுற ஏண்டியா
அவர் ஐக்கெல்லாம் பம்படிப்பான்டா.
பம்ப் அடிச்சா விடுவா உனக்கு கோச்சா? என்ன கேட்க மாட்டேதா? கேளுடா. எங்க அண்ணன் சைக்கிள் ஓட்டத்தில் படுக்குது.
அது மட்டுமா, உன்னை மாதிரி காவக்கார பையனை நான் கட்டிக்க மாட்டேன், நான் கட்டிக்க மாட்டேன்.
ஏமா என்ன மாதிரி
இவர் ஆய்க்கெல்லாம் கண் விழிப்பா ஏற்றுக்க மாட்டேன். ஏய், உன்னை மாதிரி காவக்கார பையனை நான் திருமணம் செஞ்சு கொள்ள மாட்டேன்,
நான் சொல்றேன்? சைலண்ட் சைலண்ட் சைலண்ட்.
திருமணம் செய்து கொள்ளவே மாட்டேன்.
ஏமா?
ஏனென்றால் நீ நைட்டெல்லாம் கண் விழிப்ப, பகல்ல வந்து குப்பரை படுத்து உறங்குவேன்.
ஏய் ஆமா. ஏய் அடே டே,
உன்னை நான் திருமணம் செய்து கொள்ளவே மாட்டேன்.
பகல்ல வந்து பாக்குறியா?
ஆமா,
பகல்ல எப்படி இருக்கிறது?
எனக்கு கணவனா வர வேண்டுமே, எப்படிலாம் இருக்கணும் தெரியுமா?
ஏய் எப்படி?
சொல்லட்டுமா சொல்லட்டுமா ஆசைகளை சொல்லட்டுமா, ஆசைகளை சொல்லட்டுமா. வீரத்திலே விஜயை போல் வெற்றியிலே சாமனை போல், வீரத்திலே ஏண்டா, எனக்கு கணவனா வர வேண்டியவே வீரத்திலே விஜயை போலும், வெற்றியிலே சாமனை போலும், அழகிலே மன்மதனை போல இருக்கணும்.
ஏய், வீரத்திலே வீரனை போலவும், அதே சமய போலவும், அதான் அப்பா உனக்கு
உன்னை பார்த்தா மரத்துக்கு மரம் தாவக்கூடிய தேவாங்க மாதிரி இருக்கிற.
என்ன யார் தெரியல உனக்கு?
யாரு?
ஐ ஆம் கவர்மெண்ட் சர்வன்மா.
அப்படியா?
என்ன என்னடா
கவர்மெண்ட் சர்வெண்ட் யாருப்பா நீ?
என்ன அருமையா எடுத்துட்டு போ வண்டி, தள்ளு வண்டிய.
அடடே,
ஆறு நேரத்துல போதும், மொத்த குப்பையும் நம்ம வண்டி தான் இருக்கும்.
ரைட்டு. ஏன்னா நீ இல்லைன்னா தெருவே நாரி போயிடும்.
ஏய் ஏய், ஆமா, சுத்தம் சோறு போடு, சுகாதாரம் கோயம்புத்தூர்.
ஆமா, அப்ப மத்ததெல்லாம் கூட்டு போறீங்களா?
ஆமா, ஆகட்டும். இருந்தாலும் ஏய், இது அங்க தேசம்.
சரி, அப்படி இருந்தாலும் இது என்ன நாடு? அங்க தேசத்தை ஆளக்கூடியவர் யாரு?
நான் கிடையாது, கரமகாராஜா.
உனக்கு அந்த ஆசை கூட இருக்குதா?
என்ன பண்றது?
அவருடைய மனைவி யாரு?
பொன்னுரி அம்மா.
அவருடைய அருகாமையில் இருக்கக்கூடிய கோய் பெண்ணு.
அது உங்க அம்மா போய் பேணியா உனக்கு அம்மா பில்டுப்பு தோழி பெண்.
கோய் பெண்ணா? டேய், தோய் பெண்ணுடா. ஆமா, என்னுடைய பெயரோ அமிர்தவல்லி.
உடைய பெயர்? அமிர்தவல்லி.
ஆமா, அப்படி இருந்தாலும் அம்மாவை சென்று காண வேண்டும், தங்கைகளை காண வேண்டும்.
ஆகட்டுமா. இருந்தாலும் புறப்படி புறப்படி போகலாம்.